எந்த வயதிலிருந்து திருமுறைகளை கற்றுக்கொள்ள வேண்டும்?
பக்திச்சுவை இலக்கிய சுவை நீரு என்ற தேவார திருவாசகத்தை தமிழகம் முழுவதும் முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களும் பாராயணம் செய்யப்படுகிறது. அது அறுபது வயதிற்கு மேலானவர்கள் மட்டுமே கலந்து கொள்கிறார்கள். இதனால் வேலையிலிருந்து ஓய்வு பெற்றவர்கள், மற்ற வேலைகள் செய்ய முடியாதவர்கள் மட்டுமே தேவார திருவாசகம் படிக்க வேண்டும் என்ற தவறான சிந்தனையில் வாழ்கிறார்கள். இதனால் சிறு வயதிலிருந்தே குழந்தைகளுக்கு திருமுறை கற்றுக் கொடுப்பதால் ஞாபக சக்தி அதிகரிக்கும், தமிழ் மொழியின் பொருளை அறிவார்கள். உங்கள் வீட்டு குழந்தைதான் கிழக்கு மேற்கு என்றும் இடது வலது என்றும் எண் பதிமூன்று என்றும் சொல்லி பாருங்கள், அவர்களுக்கு தெரியாது. ஏனென்றால் அவர்கள் ஆங்கில மொழியில் கல்வி கற்கிறார்கள். உலகில் உள்ள எல்லா மொழி எல்லா மொழிகளும் கற்கலாம். ஆனால் தாய்மொழியான தமிழ் மொழி கற்றால் மட்டுமே உலகில் சிறப்பாக வாழ முடியும்.
எட்டாம் திருமுறை திருவாசகம். அருளாளர் மாணிக்க வாசகர். தாளம் ஆதி, ராகம் மோகனம். பூசுவதும் வெண்ணீரு பூண்பதுவும் பொங்கரவம் பேசுவதும் திருவாயான் மறைபோனும் காணேடி. பூசுவதும் பேசுவதும் பூண்பதுவும் கொண்டே என்னை ஈசனவன் எவ்வுயிர்க்கும் இயல்பானான் சாலேலோ. ஈசனவன் எவ்வுயிர்க்கும் இயல்பானான் சாலேலோ. இந்த பாடல் இலங்கை மன்னனின் ஊமை பெண்ணை பேச வைத்த பாடல். பல மொழிகளை அறிந்தவர். மாற்று மதத்தை பரப்புவதற்காக தமிழை படித்தவர். திருவாசகத்தை படித்ததால் தன்னை தமிழ் மாணவன் என்று உலகம் அழைக்க வேண்டும் என்று வெளிநாட்டவர் கூறியுள்ளார். அப்போதுதான் நமக்கு தமிழின் பெருமை புரியும். அனை நம் நம் வீட்டு குழந்தைகளை கட்டாயமாக திருமுறைகளை கற்க வேண்டும் என்று உறுதிப்பாட்டு உருவாக்க வேண்டும். எல்லோரும் திருமுறைகளை பாடி இறைவனை வழி வழிபடுவோம். இன்பம் திருமுறைகளை பாடி இன்பமாக வாழ்வோம். அப்பர் தேவர் பாடசாலை இலவசமாக ஆன்லைன் பயிற்சியில் திருமுறைகளை கற்றுக் கொடுக்கிறார்கள். சிறியவர் முதல் பெரியவர் வரை சேர்ந்து பயன்பெறுங்கள். பயிற்சியில் சேர nine three six two six two one six eight nine நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள்.
தமிழ் தமிழிசையை வளர்ப்போம்.
லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, நன்றி.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.